நடிகர் ajith, அதாவது மற்ற ஹீரோக்களுக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, சினிமாவை பார்க்காத, சினிமாவை நேசிக்காத ஒரு பெரிய கூட்டம் கூட பார்த்தீங்கன்னா ajith மேலே ஒரு மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் மற்ற ஹீரோக்களோட ரசிகர்களை விட ajith ரசிகர்கள் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமானவங்க. எப்படி அப்படின்னா, மற்ற ஹீரோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய ரசிகர்களை கூப்பிட்டு அடிக்கடி ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, சந்திச்சுக்கோங்க, நிறைய விஷயங்கள் கலந்து உரையாடுவாங்க. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் ajith எதுவுமே தன்னுடைய ரசிகர்கள்ட்ட பண்ணுறதே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ரசிகர்களை மீட் பண்ணியே பல வருஷம் ஆச்சு. ரசிகர்களை ajith வெறுக்கிறாரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் அவருடைய பிஹேவியர்லாம் இருக்கும். ஆனாலும் கூட முன்பை விட அஜித்துக்கான ரசிகர் கூட்டம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருச்சு அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. நான் சொன்ன மாதிரி ajith மேல் மதிப்பு வச்சிருக்கிற அந்த பொதுவான ரசிகர்களாகட்டும், இப்போ அஜித்தை வெறியுண்டு நேசிக்கிற ajith வெறிங்களாகட்டும், இந்த ரெண்டு தரப்புமே அஜித்தோட சமீபத்திய நடவடிக்கைகளால், சமீபத்திய மாற்றங்களால் ரொம்பவே அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருக்காங்க. அஜித்திடம் அப்படி என்ன மாற்றம் நிகழ்ந்துருச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அஜித்தோட ஆரம்ப காலத்திலிருந்து அவருடைய வளர்ச்சிக்கு பெரும் உதவி செஞ்ச அவருடைய தனிப்பட்ட ஒரு கேரக்டரை பற்றியும் நாம் வந்து பேசுவோம். அஜித்தோட கேரக்டர் எப்படின்னா, நம்ம போக்கிரி படத்தில் விஜய் அவர்கள் ஒரு பஞ்சு டைலாக் பேசுவார்ல, நான் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு. அந்த டயலாக் விஜய்க்கு எவ்வளோக்கு எவ்வளோ பொருந்துதோ நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம ajith அவர்களுக்கு 100% பொருந்தும். ஏன்னா அவர் ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா அதுலேருந்து பின் வாங்கவே மாட்டார், எக்காரணத்தை கொண்டும் அந்த முடிவை மாற்றிக்கவே மாட்டார். அதற்கு பல உதாரணங்களை சொல்லிட்டு போகலாம். இன்னும் சொல்லப்போனால் இப்போவாச்சும் பரவாயில்ல, அவர் உச்ச நட்சத்திரம், யாரும் அசைக்கவே முடியாது. ஆனால் அவருடைய ஆரம்ப காலத்தில் வெற்றிக்காக போராடிட்டு இருந்த காலத்தில் கூட சில அதிரடியான முடிவுகள் எடுத்திருக்காங்க. அது தன்னுடைய கேரியரையே பாதிக்கும் அப்படிங்கிற அளவுக்கு ரிஸ்க் இருந்தாலும் கூட அதை பற்றி அவர் கவலைப்பட்டதில்லை. அப்படி சில முடிவுகள் எடுத்திருக்காரு. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதாவது தனக்கு முதல் மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னா ஆசை. அந்த படத்தின் இயக்குனர் vasanth. அவருடைய அடுத்த படமான நேருக்கு நேரில் டபுள் ஹீரோ சப்ஜெக்டில் அஜித்தும் ஒரு கேரக்டரில் ஃபிக்ஸ் ஆயிருக்காரு. ஒரு சில நாட்கள் ஷூட்டிங் போக போக அஜித்துக்கு ஒரு சந்தேகம், அதாவது இந்த படத்தில் விஜய்க்கு தான் மிக முக்கியத்துவம் இருக்குது, நம்மளை கொஞ்சம் டம்மியாக தான் ட்ரீட் பண்ணுறாங்களோ அப்படின்னு கேட்க போய், குறிப்பாக வசந்திடமே போய் எனக்கு முழு கதை சொல்ல முடியுமா சார் அப்படின்னு கேட்க vasanth மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாகி அவரை கடுமையாக திட்ட, கொஞ்சம் கூட யோசிக்காமல் ajith அவர்கள் அந்த ஸ்பாட்லேருந்து வெளியே வந்துட்டாராம். ஸ்பாட்லேருந்து மட்டும் இல்லை, அந்த படத்துலேருந்து நான் வெளியே வந்துடுறேன் அப்படி வந்துட்டாராம். இது வந்து சாதாரண முடிவு கிடையாது. தனக்கு வாய்ப்பு கொடுத்து மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்த vasanth அவர்கள் இப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில் இருக்கும்போது அவரை பகைச்சிட்டு வர்றது வந்து சாதாரண விஷயமே இல்லை. ajith அவர்கள் தைரியமாக அந்த முடிவெடுத்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 1997வது வருஷம் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெப்சி தொழிலாளர்களுக்கும் படைப்பாளிகளுக்கும் பிரச்சனை வந்துச்சு. ஏகப்பட்ட பேர், அதாவது கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த தமிழ் சினிமா பார்த்தீங்கன்னா படைப்பாளிகள் பக்கம் தான் நின்னாங்க. ஆனால் குறிப்பாக ஹீரோக்கள் எல்லாருமே படைப்பாளிகளை நம்ம பகைச்சிக்க கூடாது அப்படின்னு தான் எல்லாருமே அந்த பக்கம் நின்னாங்க. ஒரே ஒருத்தர் kamalhaasan மட்டும்தான் பெப்சி தொழிலாளர்கள் நலனில் ரொம்பவே கண்ணும் கருத்துமாக இருந்து அவங்க பக்கம் நின்னார். கமலுக்கு அப்புறம் தொழிலாளர்களிடம் வந்து ரொம்ப மரியாதை வைத்திருக்கிற ajith அவர்களும் அன்னைக்கு தொழிலாளர்கள் பக்கம் தான் நின்னார். இது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா கமல் நின்னார்னா அவர் உச்ச நட்சத்திரம், அவர் அசைக்க முடியாது, ஓகே. ஆனால் ajith அவர்கள் அப்போ தான் ததக்கா பிதக்கான்னு வந்துட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் இந்த முடிவு எடுத்தது சாதாரண விஷயம் இல்லை. அந்த முடிவை ajith எடுத்ததால எவ்வளவு அலைக்கழிக்கப்பட்டார் அப்படிங்கிறத நம்ம வந்து இன்னொரு முறை பேசுவோம். உதாரணம் சொல்லணும் அப்படின்னா அவருக்கு படம் பண்ணலான்னு அட்வான்ஸ் கொடுத்திருந்த தயாரிப்பாளர் ஏஎம் ரத்னம் அவர்கள் இன்னைக்கு ஒரு ராத்திரிக்குள்ள எனக்கு வந்து அந்த அட்வான்ஸ் தொகையை திருப்பி தரணும்னு சொல்ல ajith அவர்கள் எப்பாடுபட்டு அந்த பணத்தை கொடுத்தார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய கண்ணீர் கதை. ஸோ அந்த அளவுக்கு ajith அவர்கள் தன்னுடைய முடிவில் உறுதியாக இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயா அப்படிங்கிற படத்தோட ப்ரொமோஷனில் இந்த ஆஞ்சநேய படம் ரிலீஸ் ஆனால் நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு போல்டாக அறிவித்தார். எல்லாரும் இதை திமிரு, தலைக்கணம் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் நிச்சயமே கிடையாது. அவர் வந்து தன்னம்பிக்கையின் உச்சம் அப்படிங்கிறதுக்கான வெளிப்பாடு தான் அது. ஆனாலும் அந்த கருத்து வந்து அவர் பின் வாங்கவே இல்லை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தயாரிப்பாளரும் டிஸ்ட்ரிபியூட்டருமான நம்ம கேஆர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ajith அவர்கள் அடிக்கடி இந்த பைக் ரேஸ், கார் ரேஸ் போகிறதால அவருக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அவரை வச்சு படம் எடுத்துகிட்டு இருக்க அந்த படத்தோட தயாரிப்பாளர் பாதிப்படைவார் அப்படிங்கிறதுக்காக அஜித்துக்கு ஒரு அட்வைஸ் பண்ணிக்காரு. ஷூட்டிங் முடிச்சுட்டு வேணால் நீங்கள் வந்து கார் ரேஸுக்கு போங்க, ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது கேப்பில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நடுவில் மிச்ச படம் அப்படியே நிற்கும், பல கோடிகள் நஷ்டமாகுமே அப்படின்னு. ஆனால் ajith தரப்புலேருந்து வந்த பதில் என்ன தெரியுமா? எந்த நாயும் எனக்கு அட்வைஸ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ கிட்டத்தட்ட சினிமாவையே பகைச்சிக்கிட்ட ஒரு சமம் தான் கேஆர் அவர்களை பகைச்சிக்கிட்டது. ஸோ ajith அந்த முடிவில் வந்தும் பின் வாங்கவே இல்லை. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், சிங்கப்பூர் மலேசியா கலை நிகழ்ச்சிக்கு கேப்டன் vijayakanth அவர்கள் தலைமையில் வந்து எல்லா நடிகர்களும் போகும்போது, குறிப்பாக ரஜினி கமலே போகும்போது ajith மட்டும் போகவே இல்லை. வேணும்னா அந்த தொகை எவ்வளோன்னு சொல்லுங்கள், என் பங்கு தொகையை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னார். இதுவும் மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. இதுலேருந்தும் அவர் பின் வாங்கவே இல்லை. இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க, எல்லாத்துக்கும் ஒரு சிகரம் வைத்தது போல மறைந்த முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா பாச தலைவனுக்கு பாராட்டு விழா நடந்துச்சு. அங்கே ajith பேசிய பேச்சு இன்னைக்கு வரையும் சூடு அடங்கவே இல்லை.
எங்களை எல்லாருமே கம்பல் பண்ணி கூப்பிட்றாங்க, மிரட்டி தான் கூப்பிட்றாங்க, எங்களுக்கு இந்த விழாவுக்கு வர்றதுக்கே இஷ்டம் இல்லை அப்படிங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ajith பேசணும் வந்து எல்லோருக்குமே வந்து மிகுந்த அதிர்ச்சி ஏற்பட்டுச்சு. இந்த அளவுக்கு ஒரு தைரியமான ஆளா அப்படிங்கிற ஒரு பேரையும் ajith வாங்கினார். ஸோ அந்த கருத்துலேருந்து இப்போ வரைக்கும் அவர் பின் வாங்கவே இல்லை. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனக்கு பலமாக இருக்கிறதே ரசிகர்கள் தான். ஆனால் அந்த ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய ஆப்பு வச்சார். என்ன அப்படின்னா, தன்னுடைய ரசிகர் மன்றத்தை நான் கலைக்கிறேன் அப்படின்னு அறிவிப்பு வச்சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீக்கில் இருக்கும் போதெல்லாம் கிடையாது. ஏகன் asal அப்படின்னு ரெண்டு மிகப்பெரிய தோல்வி படம் கொடுத்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த முடிவு எடுத்துக்காரு. மிகப்பெரிய ஒரு விஷயம்தான் இது, இந்த முடிவு எடுத்தது. ஆனாலும் கூட mankatha படத்துக்கு ஏற்பட்ட அந்த ஓப்பனிங்கை வந்து நம்ம சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஓப்பனிங் இருந்துச்சு. அடுத்ததாக உங்களுக்கே தெரிஞ்சதுதான், thala அப்படிங்கிற அந்த பட்டத்தின் மூலம் நிறைய பிரச்சனை வந்துச்சு. குறிப்பாக தோனி எல்லாரும் thala தலைன்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஒரு பிரிவினர் இந்த பஞ்சாயத்தே வேணான்னு என்னை யாரும் thala அப்படின்னு கூப்பிடாதீங்கன்னு ajith அவர்கள் முடிவெடுத்தார். குறிப்பாக ஒரு சைடில் வாழு வாழ விடு, இதுதான் என்னோட டேக்லைன் அப்படிங்கிறது மாதிரி அவர் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தார். ஸோ இது வரைக்கும் ajith அவர்கள் பண்ணது எதுவுமே தப்பு கிடையாது. இந்த முடிவுகள் எல்லாமே ஆரம்பத்தில் சலசலப்பை பரபரப்பை உண்டு பண்ணாலும் கூட எல்லாருக்குமே ஒரு சேர ajith மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்துச்சு. பரவாயில்லையா, இந்த மனுஷன் ஓப்பனாக இருக்காரியா, இந்த போலியான முகங்கள்லாம் வந்து அவர்கிட்ட கிடையாதுப்பா அப்படிங்கிற ஒரு நல்ல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹேட்டர்ஸ் கூட அஜித்தை மறைமுகமாக நேசிச்சாங்க அப்படிங்கிறதான் மறுக்க முடியாத உண்மை. ஸோ இப்படியெல்லாம் அஜித்தோட ஹேட்டர்ஸ் கூட அவரை நேசிக்கிற அளவுக்கு அவருடைய நடவடிக்கைகளும் செயல்பாடுகளும் இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த செயல்பாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ajith அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நிஜமாவே மாறிட்டாரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் அவருடைய சமீபகால செயல்பாடுகள் நடவடிக்கைகளாக இருக்குது அப்படிங்கிறது தான் அவரை நேசிக்கிற ஒவ்வொரு ரசிகனோட கவலையாக இருக்குது. குறிப்பாக ரெண்டு விஷயம் சொல்லலாம். என்ன அப்படின்னா, ajith அவர்கள் எந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு வரமாட்டார், அடுத்தவன் படத்துக்கு வரமாட்டார். குறிப்பாக சினிமா சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு கூட அவர் அவ்வளோவா பழக மாட்டார். அதற்கு காரணம் அவர் சந்தித்த கஷ்டங்களும் அவருக்கு மற்றவர்கள் கொடுத்த காயங்களும். இதெல்லாம் நம்ம வந்து உண்மையாலுமே வந்து ஏற்றுக்கலாம், அது வந்து அவருடைய இஷ்டம். ஆனால் ரசிகர்களை சந்திக்கவே மாட்டார். என்னதான் மன்றத்தை கலைச்சாலும் கூட ரசிகர்கள் எதிர்பார்க்கிறது உங்கள்கிட்ட ஒரு குறைந்தபட்ச ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் தான். நீங்கள் அந்த ரசிகர்களை வந்து உங்கள் வீட்டுக்கோ இல்லை ஆஃபீஸ்க்கோ கூப்பிட்டு பழைய மாதிரி ஃபோட்டோலாம் எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. பட் நீங்கள் வெளியே வரீங்க பார்த்தீங்களா, அப்போ உங்ககிட்ட ஃபோட்டோ எடுக்கிற ரசிகர்கள்ட்ட கூட நீங்கள் ஏன் வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்குது. ஏன் அப்படின்னா, அதாவது சமீபத்தில் ஒரு ரசிகன் உங்களை பார்த்துட்டு ஃபோட்டோவோ அல்லது வீடியோவோ எடுக்கிறான், நீங்கள் நடந்து வந்துட்டுருக்கீங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பையனோட ஃபோனை வாங்கி முறையாக வந்து அந்த ஃபோட்டோவையோ அல்லது வீடியோவோ டெலிட் பண்ணிட்டு கொடுக்குறீங்க. அந்த பையன் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டான் அப்படிங்கிறதான் தெரியல. ஏன்னா உங்களை பார்த்த உடனே உங்கள்கிட்ட ஓடி வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணி செல்ஃபிலாம் அவன் எடுக்கவே கிடையாது. ஏன்னா நீங்கள் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுவீங்க அப்படிங்கிறத அவன் புரிஞ்சுக்கிட்டு தான் அவன் ஃபோனில் ஃபோட்டோ எடுக்கிறான். ஸோ அது ஒன்றும் பெரிய அளவு தப்பு கிடையாது. உங்களை நேசித்து உங்களை பார்த்து நீங்கள் அவனை பார்க்கும்போது தான் ஃபோட்டோ எடுக்கிறான். ஆனால் பிடிவாதமாக அந்த ஃபோனை பிடுங்கி ஃபோட்டோவை டெலிட் பண்ணுறது வந்து அது என்ன மாதிரியான செயல்னு புரியல. ஆனால் இதே நீங்கள் உங்ககிட்ட ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் யார் இந்த காலத்தில் அப்படின்னா, ஒன்றா ஏர்போர்ட்டில் தான் நீங்கள் ரசிகர்கள்ட்ட ஃபோட்டோ எடுக்கிறீங்க. அந்த ஏர்போர்ட்டுக்கு வர ரசிகர்கள்லாம் யாருன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. எல்லாமே எலிட் பீப்புள் தான். உங்களை கட் அவுட் வச்சு உங்கள் படத்துக்கு மிகப்பெரிய பாலபிஷேகம் பண்ணி உங்களுக்காக கட் அவுட் பேனர்லாம் வச்சு உங்களுக்கு பாலபிஷேகம் பண்ணி உங்கள் படத்துக்கு மிகப்பெரிய ஓப்பனிங் கொடுக்கறதே அந்த கடைக்கோடி ரசிகர்கள் தான். அவன்லாம் ஏர்போர்ட்டுக்கு வரமாட்டான். ஏர்போர்ட்டுக்கு வர்றதெல்லாமே எலிட் பீப்புள் தான், பணக்கார ரசிகர்கள். அவங்க உங்ககிட்ட ஃபோட்டோ எடுத்தால் நீங்கள் மறுப்பே தெரிவிக்கல, ரொம்ப ஸ்மைலாக அன்பாக புகைப்படம் எடுத்துக்கிறீங்க. ஒன்று. ரெண்டாவது, ஃபாரினில் ரசிகர்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்க உங்கள்கிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, அதுக்கும் நீங்கள் மறுப்பு தெரிவிக்கிறதே இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் எலிட்டாக மாறிட்டீங்களோ, உங்களுக்கு அந்த எலிட் பீப்புள் எலிட் ரசிகர்கள் தான் முக்கியமோ, உங்களை இதுவரைக்கும் வாழ வச்சு கொண்டிருக்கிற வாழ வைத்த அந்த கடைக்கோடி ரசிகர்கள், குறிப்பாக நம்ம புள்ளிங்கோ ரசிகர்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கலையோ அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோணுது. இது ஒரு கேள்வி. மிக முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போது கேப்டன் vijayakanth ஓட மறைவு, அந்த மறைவுக்கு நீங்கள் இறுதி அஞ்சலி செலுத்தவே இல்லை. ஏன்னா ஃபாரின்ல இருந்தீங்க, ஃபாரின்லேருந்து வந்ததுக்கு அப்புறமாச்சு அவருக்கு நீங்கள் இறுதி அஞ்சலி செலுத்துவீங்க அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சாங்க. ஆனால் நீங்கள் இப்போ வரைக்கும் அது வந்து பண்ண மாதிரியே தெரில. சரி, பண்ண மாதிரி தெரியலனா கூட பரவாயில்ல, கேப்டன் vijayakanthோட ஃபேமிலியை வருத்தப்படுற அளவுக்கு ஒரு விஷயம் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற தகவல் தான் ஓடிட்டுருக்கு. என்னன்னா, நான் இறுதி அஞ்சலி செலுத்த வரேன், உங்கள் குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல வரேன், துக்கம் விசாரிக்க வரேன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கேட்ட டைம் நள்ளிரவு 3 மணியாம். அதாவது எவ்வளோ பெரிய சிஎம்மாக இருந்தாலும் சரி, பிஎம்மாக இருந்தாலும் சரி, ஏன் அமெரிக்க அதிபராக இருந்தாலும் சரி, இந்த ஒரு கோரிக்கையை வைக்கவே மாட்டாங்க. துக்கம் விசாரிக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்க டைம் எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அப்போ தான் போகணும். ஆனால் விடிகாலம் 3 மணிக்கு தான் நான் ஃப்ரீயாக இருப்பேன், பகல்லையோ இல்லை மற்ற நேரங்களில் வந்தால் ரசிகர்கள் என்னை வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க அப்படிலாம் நினச்சிட்டு நீங்கள் கேட்டீங்கன்னு தெரியல. ஸோ இந்த விஷயத்தால் உங்களுடைய அன்பு ரசிகர்களே உங்களை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்த்தா தெரியும். நீங்கள் இது வரைக்கும் என்ன செஞ்சாலும் அதுக்கு முட்டு கொடுத்துருந்த ரசிகர்கள்லாம் இந்த செயலால் உங்கள் மேலே வந்து கொஞ்சம் வெறுப்பை கக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் உங்களுக்கு வந்து மிக முக்கியமான 2 பேர் அப்படின்னா மறைந்த பாடகர் எஸ்பிபி அவர்கள். அதாவது அவரை பற்றியும் தெரியும், உங்களை பிரேம புஸ்தகம் அப்படிங்கிற தெலுங்கு படத்தில் முதல் முறையாக ஹீரோவாக்குனதே அவர் தான் அப்படிங்கிற ஒரு டாக் இருக்குது. இன்னொரு பக்கம் அமராவதி படம் தமிழில் நீங்கள் அறிமுகமான முதல் படம், அந்த படத்துலையும் அவரோட சிபாரிசு தான் நீங்கள் ஹீரோவானீங்க அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் இருந்தாலும் கூட இத்தனைக்கும் அவருடைய மகனும் நீங்களும் ஒரே கிளாஸு, அன்பு நண்பர்கள், இதெல்லாம் இருந்தாலும் கூட அவருடைய மறைவுக்கு நீங்கள் வரல அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கசப்பான ஒரு உணர்வை எல்லாருக்கும் ஏற்படுத்துச்சு. ஆனால் உங்களோட போட்டியாளரான Vijay கூட அந்த கொரோனா டைமில் எஸ்பிபி அவரோட மறைவுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினார். ஆனால் நீங்கள் வரவே கிடையாது. இன்னொன்று. ரெண்டாவது, உங்களுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்த மறைந்த தயாரிப்பாளர் நிக்கார்ட்ஸ் எஸ் எஸ் சக்கரவர்த்தி அவருடைய மறைவுக்கும் கூட நீங்கள் வரவே இல்லை. இதுக்கு என்ன காரணம்னு தெரியல. ஆனால் இப்போது அதே மாதிரி கேப்டன் vijayakanth அவர்கள் விஷயத்திலையும் தொடருது அப்படிங்கிறதான் உங்கள் மேலே இருக்கிற அந்த மதிப்பு கொஞ்சம் வந்து சரிய ஆரம்பிக்குதோ அப்படிங்கிறத சோசியல் மீடியா பார்க்கும்போது புரியுது. கேப்டன் vijayakanth அவர்கள் அவர் நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது உங்களுக்கு பல விதங்களில் உதவி செஞ்சதாகவும் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது தனக்கு சினிமாவில் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை வாங்கி கொடுத்த எஸ்பிபி, தன்னுடைய வளர்ச்சிக்கு உற்ற நண்பனாக இருந்த சக்கரவர்த்தி அவர்கள், இன்னொன்று தான் வளரும் காலகட்டத்தில் தனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்து கொடுத்த கேப்டன் vijayakanth அவர்கள், இந்த 3 பேர் மரணத்துக்கும் நீங்கள் வரல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்குது. இருந்தாலும் கூட உங்களுக்கு முட்டு கொடுக்குற ஃபேன்ஸ் ஒரு சில பேர் இருக்கத்தான் செய்வாங்க, ஒரு கும்பல் இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட அந்த தீவிர வெறியர்கள் கூட்டம் வந்து கொஞ்சம் மாற தொடங்கியிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டீங்க. நம்ம இன்றைக்கி வந்து மிகப்பெரிய உச்சத்துக்கு போயிட்டோம், அசைக்க முடியாத இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னு நீங்கள் நினைச்சாலும் கூட ஒரு நாள் உங்களுடைய உண்மையான ரசிகர்கள், உண்மையான நண்பர்கள், உங்களுக்கு வாழ்க்கையில் உறுதுணையாக இருந்த அந்த நண்பர்கள் எல்லாரையும் நீங்கள் ஒரு காலத்தில் கண்டிப்பாக மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறதான் சோசியல் மீடியாவில் இப்போ டாக்கில் போயிட்டுருக்கு. ஸோ தயவு செஞ்சு உங்களுக்கு ஏகப்பட்ட கசப்புகள் இருக்குது. ஏன்னா இதே வேற ஒரு ஹீரோவாக இருந்தால் யாரும் இப்படியெல்லாம் வந்து கவலைப்படவே மாட்டாங்க, ஆதங்கப்படவே மாட்டாங்க. ஏன்னா பர்சனலாகவே ajith அவர்கள் மிக நல்ல மனிதர் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு ரசிகனும் ஒவ்வொரு ஹேட்டருமே உணர்ந்திருக்கான். இது யாராலையும் மறுக்கவே முடியாது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நடிகர் ராதா அவர்கள் கேஷுவலாக ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, ajith அவர்கள் மறைந்த நடிகர் ஜெய்சங்கரோட மகன் வைத்திருக்கிற கண் ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட 5000 பேருக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு அவர் வந்து உதவி செஞ்சிருக்காரு. அதாவது பண உதவி செஞ்சிருக்காராம். 5000 பேர்த்துக்கு ajith அவர்கள் கண் ஆப்ரேஷனுக்கு பண உதவி செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. இந்த விஷயம் ராதா ரவி அவர்கள் சொல்ற வரைக்கும் வெளியே தெரியவே இல்லை. இதுதான் உண்மை, ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர். இன்னும் சொல்ல போனால் இப்போ சமீபத்தில் அஜித்தோட முன்னாள் பிஆர்ஓ வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அஜித்திடம் வேலை பார்த்த ஒரு பையன் சின்ன தவறு ஏற்பட்டதால் ajith அவர்கள் வேலையை விட்டு நிறுத்திட்டாரு. சில நாட்கள் கழித்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து போலீஸில் வந்து மாட்டிக்கிறான். எதனால் அப்படின்னா, அவன் வந்து ஹவுசிங் லோன் வாங்கி அதை கட்ட முடியாதால அவங்க வந்து போலீஸை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. அப்போ அவன் சொன்னது என்னன்னா, நான் ajith சார்கிட்ட வேலை பார்த்தேன், அந்த நம்பிக்கையில் சம்பளம் மாதம் மாதம் வரும், ஒரு பெரிய அமௌண்ட் வரும், அதனால தான் வீடு கட்டுறதுக்கு லோன் வாங்கினேன். ஆனால் இப்போ நான் வேலையில் இல்லை, நான் என்ன பண்ணுறதுன்னு கண்ணீர் மல்க. இந்த விஷயம் ajith காதுக்கு போய் இத்தனைக்கும் அந்த பையன் தப்பு பண்ணிட்டான், அவனை வெளியே அனுப்பி பல நாட்கள் ஆகுது. ஆனாலும் கூட தன்னை நம்பி ஒருத்தன் வீடு கட்டிட்டான், அவன் வந்து இந்த நிலைமைக்கு ஆட்படக்கூடாதுன்ட்டு அந்த ஹவுசிங் லோன் இருக்குது பார்த்தீங்களா, மீதி எவ்வளோ லட்சமோ அதை எல்லாத்தையும் ஒரே பேமெண்ட்டில் ajith அவர்கள் செட்டில் பண்ணிட்டாரு. இந்த விஷயமெல்லாம் பிஆர்ஓ அவர்கள் சொல்லாமையும் அதே மாதிரி அந்த கண் ஆப்ரேஷன் விஷயமும் ராதாரவி சொல்கிற வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இது மாதிரி ajith அவர்கள் மிகப்பெரிய உதவி செஞ்சுக்க அதெல்லாம் வெளியே தெரியவே இல்லை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதன் ஏன் இந்த மாதிரியான ஒரு வெறுப்புக்கு உள்ளாகிறாரு அப்படிங்கிறதான் எல்லோருடைய கவலையும் இருக்குது. ஸோ நம்மளோட கவலையும் அதுதான். இதை அவர்கள் புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதான் இந்த பதிவு.